இந்த haj ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புனித haj அக்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது. haj அக்பர்னா வெள்ளிக்கிழமை வர்ற ஹஜ்ஜுக்கு பேர் தான் haj அக்பர். இந்த அனைத்து தொலைக்காட்சிகளும் முதற்கன அதை தெரிவித்துக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முதற்கனாக பாரத பிரதமருக்கு தபால் மூலம் கடிதம் எழுதி வலியுறுத்தி இந்த தனியார் துறை haj ஆப்ரேட்டர்ஸ்க்கு உள்ள பிரச்சனையை முடிக்க கோரிக்கை வைத்துள்ளார். அதுக்கு பாரத நாட்டிலே முதல் முதலில் ஒரு முதல்வர் தமிழகத்திலிருந்து தான் இந்த கோரிக்கையை ஒட்டுமொத்த நாற்பது கோடி இஸ்லாமியர் சார்பாக வைத்திருக்கிறார் என்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முறை haj ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு சிறப்பாக இருக்கும். கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியா எல்லா சிறப்புகளையும் செய்து சுமார் எட்டு மாதம் காலமாக அங்கு எந்த கேஷுவாலிட்டியும் இருக்கக்கூடாது என்ற வகையில் ஒரு புது வகையான ஹாஜிகள் அத்தனை பேருக்கும் எல்லா சௌகரியமும் ஸ்ப்ரிங்க்லிங் வாட்டர்ஸ்லேருந்து ஏர் கண்டிஷன்லேருந்து ரோட் சேஃப்டி, ரோடு பள்ளமேடும் இல்லாமல் வரைக்கும் பில்லியன் பில்லியன் டாலர் தர்ஹாம் செலவு பண்ணி ரியால் செலவு பண்ணி அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறார்கள். நம்மளுடைய தூதரகம் ரியாதில் உள்ளதும் நம்மளுடைய கவுன்சில் உள்ளதும் உடன் சேர்ப்பது நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ஹாஜிகளுக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் உங்களுடைய முக்கியமான கேள்வி, நாற்பத்தி ரெண்டாயிரம் தனியார் போடு ஹாஜிகள் என்னவாயிட்டிருந்து இப்போ வரைக்கும் பத்தாயிரம் பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த பத்தாயிரம் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் யார் யாரெல்லாம் போனஃபைடு அப்ரூவ் ட்ராவல் ஏஜென்ட் இருக்காகோ அவர்களுக்கு விகிதாச்சாரப்படி இருபது பர்சன்ட் கொடுத்து விடுவார்கள். ஒருத்தருக்கு நூறு கோட்டா இருக்குன்னா இருபது ஹாஜிகள் அவர் அனுப்பலாம். ஒருத்தருக்கு இரநூறு கோட்டா இருக்குன்னா ஒரு கம்பெனிக்கு மகாராஷ்டிராவில் அவங்க நாற்பது ஹாஜிகள் அனுப்பலாம். இந்த மாதிரி பிரித்து கொடுத்துட்டாங்க. குறிப்பாக இந்த ஹாஜிகள் தனியார் ஹாஜிகள் தனியார் மூலம் பணம் கட்டின அனைத்தும் சவுதி நம்மளுடைய தூதரகத்துக்கு பணம் சென்று விட்டது. இன்ஷா அல்லாஹ் ஒரு ஆர்டர் இந்திய அரசாங்கம் இப்பொழுது கொடுத்திருக்கிறது. பணம் கட்டின அத்தனை பேரும் பேலன்ஸ் உள்ள முப்பதனாயிரம் பேரும் இன்ஷா அல்லாஹ் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஹஜ்ஜில் சிறப்பாக அவர்களே ஹஜ்ஜி செய்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
டெரரிஸ்ட் அட்டாக் காஷ்மீர்ல நடந்திருக்கு சார், எப்படி பாக்குறீங்க சார்? இந்தியாவோட பார்டர் டென்ஷனும் இப்போ அதிகமா இருக்கு பாகிஸ்தானோட நமக்கு.
அதில் அந்த அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து அதில் பால்கா இது நடந்ததில் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து சவுதியில் இருந்தாங்க. மறுநாள் இந்த கோரிக்கையை வைக்கிறதா இருந்தது. அவர் உடனே புறப்பட்டு வந்ததுனால அந்த நிகழ்ச்சி நடக்கலை. பட்டு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் பாரத நாட்டில் இந்து சமய சகோதரர்களோடு ஒற்றுமையாக இருந்து அதை நேஷன் ஃபர்ஸ்ட் என்று காட்டிவிட்டார்கள் என்பதில் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. அது உலகம் பூராகவும் பாராட்டுகிறார்கள்.
அதான் இந்த வருஷம் வந்து ஹஜ்ஜுக்கு வந்து கம்மியாக போகிறாங்களா சார்? இது மத்திய அரசு வந்து குறைச்சி குறைச்சிருச்சுல்ல, இப்போ வந்து இப்போ கோட்டா வந்து குறைச்சிட்டாங்க.
தமிழ்நாட்டில இருந்து haj பயணம் மேற்கொள்றவங்க எண்ணிக்கை கம்மியாயிருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, எந்த காலத்துலேயும் இந்திய அரசாங்கம் மூலியமாக haj பயணம் செய்யக்கூடியவர்கள் ஒருத்தர் கூட குறையில. ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு அத்தனை பேரும் சிறப்பாக haj செய்வார்கள். தனியாக கொடுக்கப்பட வேண்டிய நாற்பத்தி ரெண்டாயிரம் தனியார் செல்வந்தர்கள் செல்லக்கூடிய மட்டும்தான் குறைத்திருக்கிறது. அது அவர்கள் செய்த டெக்னிக்கல் எரர்னால காலதாமதமாக அப்லோடு செய்யவில்லை. அதனால் சவுதி அரசாங்கம் மறுத்துவிட்டு பத்தாயிரம் மட்டும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
இப்போ ஏஜென்ட்டுங்களுக்கெல்லாம் சவுதி அரேபியா வந்து இப்போ தடை பண்ணியிருக்காங்களா சார்?
எந்த தடையும் ஏஜென்ட்டுக்கு விதிக்கல. சவுதி அரேபியா என்ன தடை விதிச்சிருக்காங்கன்னா, மக்காவுக்கு யார் போகிறா இருந்தாலும் புனித நகரத்துக்கு அக்காமா நுசுக் என்ற கார்டு இல்லாமல் அங்கே வேலை செய்கிறவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த ஹஜ்ஜி டயத்தில் உள்ளே போகக்கூடாதுன்னு தடை வச்சுருக்காங்க. அது ஹாஜிகளுக்கு நன்மைக்காக தான் செஞ்சுருக்காங்க.
பெஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் வந்து போர் சூழல் போர் மக்கள் விரும்புகிறாங்களா எப்படி சார்?
அது பற்றி எனக்கு தெரியல. இது ஃபுல்லி haj ஆப்ரேஷன். நீங்கள் ஹஜ்ஜை பற்றி என்ன கேள்வி வேணுமோ கேட்கலாம்.
ஹஜ்ஜுக்கு போகிறவங்களுக்கான வந்து ஏற்பாடுகள் வந்து தமிழக அரசு பண்ணியிருக்காங்க.
ஆ
எப்படி சார், அளவு கூடுமா என்ன சார்?
எண்ணிக்கை டெஃபினட்டாக கூடும் வரும் காலகட்டத்தில். தமிழக அரசு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிராண்ட்டாக மாண்புமிகு தமிழக முதல்வர் எண்பது லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க. எந்த வகை வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் தமிழக ஹாஜிகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஒன்றா ரெண்டு நாட்களில் இருபத்தி ஐயாயிரம் ரூபா தமிழக அரசு சார்பாக அவர்கள் அவர்கள் கணக்கிலே போய் சென்று விடும். அதுக்கு ஆர்டர் வந்துருச்சு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
வேற அவங்க haj பயணிகள் ஏதாவது கோரிக்கை வச்சிருக்காங்களா சார்? கவர்மெண்ட் சைடு ஏதாவது வேணும்?
எதுவுமே இல்லை. என்ன?
நான் தனியாக சரி.